om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்காக நான் மடியில ஏந்திக்கிட்டு வந்த இந்த விபூதியை தொட்டதின் காரணமாக உன் வாழ்க்கையில ஒரு அற்புதமான நல்ல விஷயம் நடக்க போகுது. நீ கையேந்தி கேட்ட விஷயத்தை முடிச்சு கொடுப்பதற்காக தான் நான் மடியேந்தி விபூதியோட உன்னை தேடி வந்தேன். நிச்சயமாக நீ நினைச்ச விஷயம் நல்லபடியாக நடக்கும் விதமாக தான் இன்று இரவுக்குள்ளாக உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போறேன். அது என்னன்னு நான் நேரடியாக இப்போது சொல்வதை காட்டிலும் நடக்கும்போது அதை பார்த்து நீ ஏன் நிச்சயமாக சந்தோஷப்படுவ. எப்பவுமே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காத. வாழ்க்கையில சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷமா இருப்ப. பல விஷயங்களை தெரிஞ்சுக்காம இருந்தாதான் உன்னால நிம்மதியாக வாழ முடியும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீனா அது தேவையில்லாத தலைவலியையும் உனக்குள்ள பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் தான் உண்டு பண்ணும். அதனால உன் வாழ்க்கையில உனக்கு புரிய வேண்டிய விஷயங்களை உன் கண்கள்ல காட்டுறேன், உனக்கு புரிய வைக்கிறேன். சில விஷயங்கள் ஏன் நடக்குதுன்னு உனக்கு தெரியாம புரியாம நட அதை உனக்கு தெரியப்படுத்த வேணானுதான். அதனால கண்ணுக்கு முன்னால உனக்கு தெரிகிற விஷயங்களையும் நான் உனக்கு காட்டுற விஷயங்களையும் மட்டும் புரிஞ்சுக்கிட்டீனா போதும். வாழ்க்கையில எது உனக்கு தெரிஞ்சு நடந்தாலும் தெரியாம நடந்தாலும் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மட்டுமே தான் உன் அப்பன் murugan நடத்துவேங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லாருக்காகவும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போற உனக்காக உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த விபூதிய நான் மடியில ஏந்திக்கிட்டு வந்தேன் என் செல்வமே. மனிதர்கள்னா தவறு செய்வது சகஜம்தான். உன் கூட இருக்கிறவங்க தப்பு செய்யும் போதும் தவறு செய்யும் போதும் சரி சரி பரவாயில்ல அடுத்த முறை செய்யாதன்னு தட்டி கொடுத்து அன்பா பாசமா பக்குவமா சொல்லும்போது தவறுகள் தானாகவே குறைஞ்சிடும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க தவறு செஞ்ச உடனே எடுத்தெறிஞ்சு பேசுறதும் கோபப்பட்டு பேசுறதும் அவர்கள் மேல வெறுப்பை காட்டுவதும் சரியாக இருக்காதல்லவா? நீ எந்த அளவுக்கு பொறுமையை கத்துக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை பொக்கிஷமாக மாறும். உனக்கு பிடிக்காததை யாராவது செய்யும் போதும் அல்லது உனக்கு பிடிக்காத விதமாய் அவர்கள் நடந்து கொள்ளும் போதும் அவங்க கிட்ட உக்காந்து மனம் விட்டு பேசு. என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு கேட்கும்போது அங்கு பிரச்சனைகளும் தீர்ந்து அன்பும் பெருகும் என் செல்வமே.
எதுவாக இருந்தாலும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. சம்பந்தப்பட்டவங்க கிட்ட போய் கேளு. இல்லைனா உன் அப்பன் murugan என் கிட்ட வந்து கேளு. உன்னுடைய சங்கடங்களையும் சந்தேகங்களையும் குழப்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய அப்பனாக இந்த முருகப்பெருமான் எப்போதும் இருப்பேன். சிதையாத நெஞ்சத்தோடு தைரியமாக எல்லா விஷயங்களையும் நீ துணிஞ்சு செஞ்சினா, நீ சொல்ல வந்ததை தெளிவாக புரியும்படியாக சொன்னீனா, உன் வாழ்க்கையில உனக்கு நடக்காத நல்ல விஷயம்னு எதுவுமே இருக்காது. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுங்கிறது தான் உன் அப்பன் முருகனின் ஆசை. நீ எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பிரி புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்னையும் ஆராய்ச்சி செஞ்சு பிரிச்சு பார்த்து நன்றாக பகுத்து உணர்ந்து கொள். சும்மா மேலோட்டமா எதையாவது பார்க்கறத வச்சு இது இப்படிதான் இவங்க இப்படிதான்னு நீயாக ஒரு முடிவுக்கு அவசரப்பட்டு வந்துடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் பகுத்து உணர்ந்து யோசித்து புரிந்து கொள்ளும் போதுதான் அது சரியாக இருக்கும் என் செல்வமே. யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே ஒன்ன பேசாம மனசுல நினைச்சதை நேர்பட தைரியமாக முகத்துக்கு நேராக பேசக்கூடிய பிள்ளையாக இரு. புது புது விஷயங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நீ செய்யும் போது இந்த பூமியில நீ புத்துணர்ச்சியோட ஜெயிச்சு நல்லபடியாக வாழ முடியும். பொறுத்தால் பொறுமையாக இருந்தால் பூமி ஆள முடியும்னு சொன்னது அந்த காலம். இந்த காலத்துல எப்போதுமே பொறுமையா இருந்தீனா உன்னை ஏமாத்திட்டு கோமாளியாக்கிட்டு போயிடுவாங்க. பொறுமையாவும் இருக்கணும், தேவைப்படும் போது பொங்கி எழுந்துக்கவும் கத்துக்கணும். தேவைப்படுற நேரத்துல பேசுனா உரிமையாக கிடைக்க வேண்டியதை வாய்விட்டு கேட்டால்தான் உன்கிட்ட இருக்கிறதையாவது காப்பாத்திக்க முடியும். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையுமே பொறுமையா பொறுத்து போய் விட்டு கொடுத்து அனுசரிச்சு இறங்கி தாழ்ந்து போனீனா உன்னை இந்த உலகத்திலேயே கூட எதுவுமே இல்லாத அற்பமான பொருளாக மாத்திருவாங்க. அற்புதமான பிள்ளையான நீ எந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கணும்னு யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. மறுபடியும் மறுபடியும் நீ எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போறதால உன்னை ஏமாளி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன் நல்ல குணமும் தியாக மனப்பான்மையையும் மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இத்தனை நாளா நீ தெரிஞ்சேதான் விட்டு கொடுத்த, ஐயோ பாவம்னு தான் விட்டு கொடுத்தியே தவிர நீ ஏமாளி கிடையாது, அதி புத்திசாலிங்கிறத உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கும் உலகத்துக்கும் நான் உணர்த்த போறேன் என் செல்வமே.
உன்னை போல எனக்கு நடிக்க தெரியாதுன்னு நீ சொல்லாமலேயே அவர்களுக்கு உன் செயலால் சொல்லும்படி நான் காரியங்களை செய்ய போறேன். உன்னை சுத்தி இருக்கவங்க உன் மேல அன்பா பாசமா இருப்பது போல நடிச்சாலும் அவர்களது எதிர்பார்ப்பு வேறு விதமாக இருப்பது என்பது எனக்கு தான் தெரியும். வாழ்க்கையில எத்தனையோ பேருக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்சாலும் மற்றவங்க உனக்கு வலியையும் வேதனையையும் மட்டுமே கொடுக்குறாங்களா? வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வலிச்சாலும் தைரியமாக வாழ தயாராகு. நீ எல்லா விஷயங்களையும் துணிந்து தைரியமாக செய்யும் போது, பயப்படாம முன்னால வந்து நிற்கும் போது அந்த வாழ்க்கையும் உன்கிட்ட மண்டி போடும். உன் தன்னம்பிக்கையை பார்த்து எல்லா சிக்கல்களும் செதறி ஓடும்படி நான் செஞ்சிடறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல விட்டு கொடுத்து போறவங்க யாரதும் கெட்டு போனதில்லைன்னு நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனா ரொம்ப விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா உனக்கும் ஆசா பாசம் உணர்வுகள் எதிர்பார்ப்பு இருக்குன்றதையே மனிதர்கள் மறந்துட்டு நீதானே எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்துருவ, நீதானே சரின்னு சகிச்சுக்குவன்னு எல்லா விதத்திலும் உன்னை மிக சாதாரணமாக உனக்கு எதிர்பார்ப்பே இல்லாத ஜடம் போல நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் உனக்கானதை உரிமையோட உன் விருப்பத்துக்குரியதை கேட்டு வாங்கி கொள்ளவும் அடையவும் தயாராக இரு. நான் ஆசைப்பட்டது கிடைக்குமா, நான் எதிர்பார்க்கறது நடக்குமான்னு ஒருபோதும் சந்தேகத்தோடு இருக்காதே. நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் சேர்க்க வேண்டிய பொறுப்பும், நீ ஆசைப்பட்ட விஷயத்தை உன் வாழ்க்கையில நடத்த வேண்டிய பொறுப்பும் உன் அப்பன் முருகனுக்கு இருக்கிறதால எல்லாமே கிடைக்கும், நல்லபடியா நடக்கும்னு நம்பு. எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியுமான்னு சிந்திக்காம முடியும்னு உறுதியாக நம்பு. ஏன்னா நீ சாதிக்க பிறந்த பிள்ளை அல்லவா? முள்ளு குத்திய பிறகுதான் முள்ளின் வலி தெரியும். அதே போல கால் தடுக்கி விழுந்த பிறகுதான் கல்லின் இடறல் புரியும். எந்த விஷயமுமே அடிபட்டு அனுபவிச்ச பிறகுதானே ஓ இது தப்பா, இதை இப்படி செய்யக்கூடாதான்ற புரிதல்களே வருது. மனிதர்கள் அறிவுரை சொல்லும் போதும் சரி, இந்த murugan உனக்கு வாக்கு கொடுக்கும் போதும் சரி, பல விஷயங்கள் உனக்கு புரியுது, ஆனா புரியாத மாதிரியும் இருக்குது. இது எல்லாத்தையும் உனக்கு தெளிவாக புரிய வைக்கும் விதமாக தான் சில அனுபவங்களை கொடுக்குறேன். ஆனா எல்லாத்தையுமே அடிபட்டு கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்கணும்னு இல்லாம சில விஷயங்களை யோசிச்சு புரிஞ்சுக்கவும் கண்ணால பார்த்து புரிஞ்சுக்கவும் கத்துக்கோ. கண்ணீரை கடந்து கவனமாக செய்யக்கூடிய வேலையையும் கோபத்தை கடந்து மௌனமாக இருக்கக்கூடிய நீ சூழ்நிலையையும் நான் உனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவமானப்பட்டாலும் அதிசயப்பட்டாலும் அதை கடந்து வந்து நிதானத்தோடு உன் வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கையில எப்போதும் வெற்றி நிலைச்சு இருக்கும்.
இந்த உலகத்துல வெறுப்போட நீ வாழ்ந்து எதையும் சாதிக்க முடியாது. அடுத்தவங்க மீத கோபப்படுறதாலையும் வெறுப்பை காட்டுறதாலையும் இங்கு எதுவும் யாரும் மாற போறதில்ல. அதற்கு பதிலாக யார் எப்படி இருந்தாலும் சரின்னு விட்டு கொடுத்து அனுசரிச்சு அமைதியாக கடந்து போ. நடப்பது நடக்கட்டும்னு வாழ்க்கையை அதன் போக்கிலேயே நீ ஏற்றுக்கொண்டு வாழும்போது எல்லாமே சரியாயிடும். இந்த முருகனும் உனக்காக எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுத்துருவேன். உனக்கு பிடிக்காதவங்க அல்லது பிடிக்காத மனிதர்கள் செய்யும் செயல்களை பார்க்கும்போது அமைதியாக அந்த இடத்தை விட்டு விலகி போயிடு. பிடிக்காதவங்க பக்கத்திலேயே நின்றுகிட்டு அவர்கள் செய்கிற செயலை பார்த்து வெறுப்பும் எரிச்சலும் கொள்வதில் எந்த பயனும் இல்லை அல்லவா? ஏன்னா ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உனக்கு கோபம் வந்தாலும் எரிச்சல் வந்தாலும் அல்லது வெறுப்புக்கே நீ ஆளானாலும் கூட அங்க முதல்ல பலியாவது உன்னுடைய நிம்மதி தான். அதனாலதான் எப்போதும் எதையும் வெறுக்காதே, எல்லாத்தையும் ஆதரிக்கவும் சரின்னு ஏத்துக்கவும் தயாராக இருன்னு சொல்றேன். வாழ்க்கையில திடீர்னு யாராவது வந்து உன் மேல அன்பு பாசம் காட்டுறாங்க, நல்லா பழகுறாங்கன்னா அந்த அன்பை உண்மைன்னு நம்பி வெகு தூரம் போயிடாதே என் செல்வமே. ஏன்னா உண்மையான அன்பு உள்ளவர்கள் பாதியில வந்தாலும் எப்படிப்பட்டவர்களா இருக்காங்கன்றதை நீ கவனிச்சு பார்க்கணும். அப்புறம் பொய்யான அன்பு கொண்டவர்களாக இருந்தா தேவை முடிஞ்சவனே உன்னை விட்டு விலகி போகும்போது உன்னால் அந்த பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் யாராவது புதுசா உன்கிட்ட வந்து பழகும்போது, அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கும்போது, பாசமா பேசும்போது இவங்க தேவைக்காக வந்திருக்காங்களா அல்லது உண்மையாவே அன்புள்ள நல்ல மனிதர்களான்னு புரிஞ்சு ஏத்துக்கோ. எப்பவுமே ஒரு சுத்தியலை வச்சு கல்லை அடிக்கும்போது கல் ரெண்டா உடஞ்சு போகும். அதுவே உளியை வச்சு செதுக்கும் போது அது கல்லாக உடைஞ்சு போகாம சிற்பமாக செதுக்கப்படும். நீ எப்போதும் உடைஞ்சு போற கல்லா இருக்காத, செதுக்கக்கூடிய உளியாக இருந்து உன்னால நாலு பேர் நல்லா இருக்கும்படியும் அழகான சிற்பங்களை நீ உருவாக்கும்படியும் நடந்துக்கோ. உடஞ்ச கல்லை ஒட்ட வைக்க முடியாது, ஆனா உளியை மழுங்கி போனாலும் அதை தேய்த்து கூர்மையாக்கி பயன்படுத்த முடியும். அப்படிதான் நீ எப்போதும் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு பிரயோஜனமான காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில அடுத்த நொடியில ஆயிரம் ஆச்சரியங்களை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா உன்னுடைய சங்கடங்கள் எல்லாம் தீந்து போய் சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில வரிசை கட்டி வந்து நிக்க போகுது. எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடப்பதற்கான வாய்ப்புகளை உன் அப்பன் murugan உருவாக்க போறேன். இனிமே நீ எதுக்காகவும் பயப்படவோ கவலைப்படவோ வேணாம். நீ நீயாக இருந்தா மட்டும் போதும். யாருக்காகவும் நீ உன்னை மாத்திக்க வேணாம். ஏன்னா மற்றவங்களுக்காக மாறணும்னு நினைச்சினா நீ ஒவ்வொருத்தருக்காகவும் அவங்களுக்கு பிடிச்சது போல மாறிக்கிட்டே இருக்கணும். அதற்கு பதிலாக நீ நீயாக இருந்து யார் உன்னை இயல்பாகவே புரிஞ்சு ஏத்துக்கிறாங்களோ அப்படிப்பட்ட உண்மையான அன்புள்ள மனிதர்களை சேர்த்துக்கோ. யாருக்காகவும் நீ மாறி போய் அவங்க கூட இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீ நீயாக இருக்கும்போது யாருக்கு உன்னை பிடிச்சு போய் உன்னை தேடி வர்றாங்களோ அவர்கள் மட்டும் உன்னுடைய அன்பாகவும் நட்பாகவும் உயிராகவும் உறவாகவும் இருந்தா போதும் என் செல்வமே. இந்த உலகத்திலேயே மிகவும் சுலபமானதுன்னா அடுத்தவங்க செய்யற தப்பையும் குறையையும் கண்டுபிடிச்சு சொல்றது. இந்த உலகத்திலே மிக கஷ்டமானது எதுனா தன் குறையை தானே உணர்ந்து கொள்வது. நிறைகளை மட்டுமே காண்பவன் மனிதனும் இல்லை, குறைகளை மட்டுமே சொல்லாத வாயும் இந்த உலகத்துல இல்ல. நீதான் யார் என்ன சொன்னாலும் எதையும் கண்டுக்காம மனநிறைவோட மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு எல்லா வகையிலும் இந்த முருகனின் துணை எப்போதும் உனக்காக இருக்கும் என் செல்லமே.